ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகர்கோவில் நாகர்கோவில் பார்வதிபுரம் பக்கத்தில் இருக்கிற மேலப்பெருவிளை ஏரியாங்க. மேலப்பெருவிளையில் இந்த கார்பஸ் கிறிஸ்டி ஸ்கூல் தான் பார்க்குறீங்க. இந்த ஸ்கூல் பக்கத்தில் தான் நமக்கு ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்து பாருங்கள். அதாவது ரெண்டே கால் சென்ட் இடம். இந்த லேண்டு ரெண்டே கால் சென்ட் இடத்துல ஒரு two bhk வீடு, நல்ல அருமையான வீடு பாருங்கள். இந்த வீடு வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்துருக்கு பாருங்கள். ஃப்ரண்டில் கார் பார்க்கிங் வசதியோட மேலே மாடிப்படி அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா மேலேயும் தனியாக வீடு போடுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. பக்கத்துல எல்லாமே வீடுகள் இருக்குது. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா பாருங்கள். அதாவது வீடை பார்த்தீங்கன்னா சுற்றி மூணு பக்கமே சுற்றி வந்துடுற மாதிரி சைடில் வந்து கேப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு ரெண்டே கால் சென்ட் இடம் லேண்டு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு ஏரியா இருக்குங்க. நல்லா அருமையான வீடு பாருங்கள். பக்கம் எல்லாமே வீடுகள் இருக்குது. புதுசாக டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. இந்த வீடு இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல, பட் இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வேணும்னு வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் கீழே இருக்க நம்பருக்கு. பாருங்கள், எல்லா பக்கமே சுற்றி வர மாதிரி பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கேப் இருக்குது. இந்த வீடு மொத்தம் இந்த லேண்டும் இந்த வீடும் சேர்த்து அவங்க கேட்குற விலை வந்துட்டு முப்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. டோட்டலாக தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சதுன்னா கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.